حي على الفلاح.
ஒரு மௌத்து வந்துட்டால் மௌத்துக்கு முந்தி நோய் வரும். நோயாளி எப்படி இருக்கணும்? நோய்க்கு வைத்தியம் செய்யுங்க. நோய்க்கு வைத்தியம் செய்யறதும் ஒரு இபாதத்து. எனவே நோயாளி ஒருவர் வந்தால் நோயை கொண்டு பொருந்திக்கோங்க. நோயை பற்றி யாரும் அதை ஒரு முறைப்பாடாக எடுக்க வேண்டாம். அல்லாஹ் எனக்கு நோயை தந்திருக்கிறான், அல்லாஹ் இடத்துல நல்லதை கேளுங்கோ. நோயில் இருக்கிறீங்க, சில பேர் இருக்கிறாங்க எத்தனையோ மாசமாக வைத்தியசாலையில, அல்லாஹ் அவர்களுக்கு நல்ல வாழ்வை நசீபாக்குவானா, அவருடைய குடும்பங்களுக்கு அல்லாஹ் பொறுமையை நசீபாக்குவானா. ஆக முக்கியமான ஒன்று தான், நோயுடைய கட்டத்தில் ஒருத்தருக்கு மௌத்து உடைய கட்டம் வந்திருக்குது. உலமாக்கள் பேசியிருக்கிறாங்க இதை பத்தியும். எங்கட வீட்டுல, எங்கட குடும்பத்தில, எங்கட குடும்பத்தில யாராவது ஒருத்தருக்கு மௌத்து வந்திருக்குது, சக்கராத்து இருக்கிறாரு. இப்ப டாக்டர்ஸ் என்ன செய்வாங்கண்டா, கொண்டைத்து போடுவாங்க ஐசியூல. கூடுமா கூடாதா? ஆல்ரெடி தெரியும் சக்கராத்துல தான் இருக்கிறாரு, ஆல்ரெடி தெரியும் ரூஹு போய்கொண்டுதான் இருக்குது. இப்ப என்ன செய்ய போறாங்கன்னா கொண்டே எங்க போடுறாங்க? ஐசியூல போட்டு மெஷினை போட்டு, ஒன்றுமில்ல, ஹார்ட் வேலை செய்தில்ல, ஆக்சிஜன் என்ன செய்து மேலுக்கும் கீழுக்கும் மேலுக்கும் கீழுக்கும் வந்து கொண்டிருக்குது. இப்ப உலமாக்கள் கேட்கிறாங்க, நோயில உள்ள ஒருவரை கொண்டு போய் ஐசியூல போடுறது ஓகே, சக்கராத்துல உள்ளவரை கொண்டு போய் போடலுமா? சக்கராத்தில் உள்ளவர் ஒருவரை கொண்டு போய் என்ன ஐசியூல போட்டு ட்ரை பண்ணேலுமா? இன்னைக்கு எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, ரூஹு போனதுக்கு பிறகும் கொண்டு போய் போட்டு மஷினை போட்டு வேலை செய்ய வச்சுறாங்க. எனவே இந்த விஷயத்துல நீங்க ஒரு விடயத்தை முடிவு செய்யறதுக்கு முன்னால குடும்பம் உள்ளவங்க உலமாக்களை அணுகி, போதுமான டாக்டர்ஸ் அணுகி நீங்க மசூராக்கள் செய்து அவர்களுக்குரிய ஏற்பாடுகளை செய்யுங்கோ. சல்லி இருக்குது, பணம் இருக்குது, நாங்க சிங்கப்பூருக்கு கொண்டு போவோம், நாங்க இந்தியாவுக்கு கொண்டு போவோம், நாங்க அமெரிக்காவுக்கு கொண்டு போவோம், எங்க கொண்டைத்தாலும் என்ன தெரியுமா சொல்லுவாங்க? ஆபரேஷன் சக்சஸ், ஆனா ஆள் மவுத்து. என்ன எல்லாம் சக்சஸ், ஆள் மவுத்து, அவ்வளவுதான் விஷயம். எனவே இந்த விஷயம் உலமாக்கள் இதை பற்றி பேசி இருக்கிறாங்க. சக்கராத்தில் உள்ள ஒரு ஆள், ரூஹு போய்கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆளை கொண்டு போய் நீங்க வைத்தியம் செய்வதா? கல்லா இதா பலகத்தி التراقي وقيل من راق وظن أنه الفراق والتفت الساق بالساق إلى ربك يومئذ المساق فلا صدق ولا صلى ولكن كذب وتولى. அல்லாஹ் சொல்றான், இது ரூஹு பிரியக்குள்ள எப்படி இருக்கும்? தொண்டக்குழிக்கு ரூஹு வரும். தராக்கை தான் தொண்டக்குழி. எங்கிருந்து? பட்டம்ல இருந்து அப்படியே வரும். இணைக்கு வந்தா ரூஹு புகாது.
அல்லாஹ் மன்னிப்பானா. ஹதீஸ்ல வந்திருக்குது, இந்த இடத்துக்கு ரூஹ் வந்தா கர் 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 கர், ரூஹு மேல போகாது, இது கங்கல ரூஹு போகாது. இகன வச்சு ரூஹ் அப்படியே நின்றுடும். ஹதீஸ்ல வந்திருக்கு, மாலம் யுகர்கிர், இந்த இடத்துக்கு ரூஹ் வந்து அப்படியே நின்றுடும். இப்ப இந்த ரூஹ் எப்படி போகும்டா, இழுக்கிற இழுவுக்கு இந்த முன் நெஞ்சு பேச்சு பின்னுக்கு முதுகுல சேரும். அப்படியே ஒரு மெஷின் போட்டு ஒரு பலூன் ஊதுற மாதிரி இப்படி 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 வந்து கொண்டிருக்கும். ஹதீஸ்ல வந்திருக்குது, இது நல்லவர்களுக்கும் ஏற்படலாம், பாவிகளுக்கும் ஏற்படலாம். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் சக்ராத்தில் மௌத். யா அல்லாஹ், சக்கராத்துடைய வேதனையை விட்டும் பாதுகாப்பு தேடுறேன். ஏண்டா கபருடைய வேதனை எனக்கு மட்டும், சக்கராத்து என்ற குடும்பத்துக்கும் சேர்த்தி, சக்கராத்து என்ற புள்ளைக்கும் சேர்த்தி, சக்கராத்து என்ற மனைவிக்கும் சேர்த்தி, சக்கராத்து என்ன சுத்தி இருக்கக்கூடிய மக்களுக்கும் சேர்த்தி, சக்கராத்து என்ன பார்க்க வார மக்களுக்கும் சேர்த்தி. இதனால தான் ஹதீஸ்ல வந்திருக்குது, சக்கராத்துல் மௌத்த நல்லதாக ஆக்கும்படியாக அல்லாஹ்விடத்துல துஆ கேளுங்கோ. மாலம் யுகர்கிர், தொண்ட குழிக்கு ரூஹு வந்து சேரும். இப்ப நீங்க வைத்தியம் செஞ்சு வேலை இல்ல, இதுக்கு பிறகு வைத்தியம் செல்லுபடியாக மாட்டாது. வகையில மன் ராக், மக்கள் கேட்பாங்க எங்க கொண்டு போம், யாரு வைத்தியம் செய்யறது? சாட்ட பிளைட் எடுத்து நீங்க சிங்கப்பூருக்கு கொண்டு போய் பணத்தை இறைச்சாலும் பணத்தை செலவழிச்சாலும் அந்த ரூஹ் உங்களுக்கு திருப்பி எடுக்கலாம். ஃபலௌலா இதா பலகத்தில் ஹுல்கூம் வஅன்தும் ஹீனஇதின் தன்துரூன் வநஹ்னு அக்ரபு இலைஹி மின்கும் வலாக்கின் லா துப்சிரூன். அல்லாஹ் குர்ஆன்ல மிக தெளிவாக சொல்றான், தொண்டக்குழிக்கு ரூஹ் வந்துட்டா மறுவ சான்ஸ் இல்ல உங்களுக்கு, உங்களுக்கு ஏலா, இனி கையுடுங்கோ. நீ அல்லாஹ்ட்ட கேளுங்க, யா அல்லாஹ் இவருடைய மௌத்த நல்லதாக்கி வச்சிடு, இவருடைய மௌத்த கொண்டு எங்களுக்கு நிம்மதியை நசீபாக்குது, இவருடைய மௌத்த கொண்டு எங்களுக்கு பொறுமையை நசீபாக்குது. இந்த இடத்துக்கு ரூஹு வரும். இந்த இடத்துக்கு ரூஹு வந்தா ரெண்டு வேலை ஆகுமாகிடும், ரெண்டு வேலை நடக்கும். ஹதீஸ்ல வந்திருக்குது, இன்னல்லாஹ யக்பலு தௌபத்தல் அப்தி மா லம் யுகர்கிர். தொண்டக்குழிக்கு ரூஹு வந்துட்டா ரெண்டு வேலை நடக்கும். ஒன்று, பிறந்த நாள் தொட்டு இன்று வரைக்கும் திறந்து வைக்கப்பட்டிருந்த தௌபாவுடைய கதவை அல்லாஹ் இழுத்து மூடிடுவான்.
இதுக்கு பிறகு அல்லாஹ்விடத்துல அன் தகூல நஃப்சுன் யா ஹஸ்ரதா அலா மா ஃபர்ரத்து ஃபீ ஜம்பில்லாஹ் அன் தகூல அவ் தகூல லவ் அன்ன அல்லாஹ ஹதானி லகுன்து மினல் முத்தகீன் ரப்பி இர்ஜிஊனி லஅல்லி அஅமலு சாலிஹன் என்று சொல்லி எல்லாம் அல்லாஹ்ட்ட சொல்லுவாரே. அல்லாஹ் சொல்லுவான், கல்லா, அப்படி ஒன்றுமாக மாட்டாது, நாங்க திருப்பி அனுப்ப மாட்டோம், உங்களுக்கு அந்த சான்ஸ் கிடைக்க மாட்டாது, இனி முடிஞ்சு. கல்லா இன்னஹா கலிமத்துன் ஹுவ காயிலுஹா, இது வெறுமனே வாய் பேச்சு, தூக்கத்தில் உழம்பக்கூடிய உளம்பல் உளம்புதல் போல ஒரு பேச்சு, இதுக்கு எந்த விதமான ஆக்ஷனும் நாங்கள் எடுக்க மாட்டோம். எனவே அதுக்கு பிறகு சான்ஸ் கிடைக்க மாட்டாது. கெஞ்சுவாங்க, கதறுவாங்க. ஃபிரௌனும் அல்லாஹ்விடத்தில் கேட்டான், ஆமன்து பிரப்பி மூசா வ ரப்பி ஹாரூன், மூசா அலைஹிஸ்ஸலாம் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்துடைய அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொள்றேன் என்று சொல்லி கேட்டான். ஆனா அல்லாஹ் சந்தர்ப்பம் கொடுக்கல. இரண்டாவது நடக்கம் என்ன தெரியுமா? ஆலமுல் பர்ஸகுடைய கதவு திறக்கப்பட்டு விடும், தௌபாவுடைய கதவு மூடப்பட்டுடும். சுவர்க்கமும் தென்படுகிறது, நரகமும் தென்படுகிறது, ஹவுதல் கௌதரும் தென்படுகிறது, மீசானும் தென்படுகிறது. ஆலமுல் பர்ஸகுடைய கண் பார்வையற்ற அளவுக்கெல்லாம் விளங்குது. فأما إن كان من المقربين فروح وريحان وجنة نعيم. குர்ஆன் மிக அழகாக சொல்லி காட்டுது. அன்பான சகோதரர்களே, ஆலமுல் பர்ஸகுடைய கதவு திறப்படும், எல்லாம் தென்படும். சுவர்க்கவாதியாக இருந்தா சுவர்க்கத்தை பார்த்துக் கொண்டே மௌத்தாகுவாரு, நரகவாதியாக இருந்தால் நரகத்தை பார்த்துக் கொண்டே மௌத்தாகுவார். எனவே ஒருத்தருக்கு சக்கராத்தில் இருக்கிறார் என்பது கன்ஃபார்ம் ஆவிட்டா அதுக்கு பிறகு அவருக்கு மேல் மிச்சமான வைத்தியம் செய்ய யாரும் போக வேண்டாம். இது ஒரு ஆக முக்கியமான செய்தி. இரண்டாவது, எப்படிப்பட்ட ஒரு கஷ்டமான நோய் வந்தாலும் யாருமே, என்ன கஷ்டமான நோய் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் யாருமே மௌத்த தந்துடு என்று சொல்லி துவா கேட்க வேணாம். சில கட்டங்கள்ல பிரச்சனை வரும், சில கட்டங்கள்ல புள்ளையால பிரச்சனை, மனைவியால பிரச்சனை, சில கட்டங்கள்ல வியாபார பிரச்சனை, சில கட்டங்கள்ல கடன் பிரச்சனை, சில கட்டங்கள்ல நோய் கூடிட்டுது, அன்கொண்டு நோய் கூடி வருத்தம் பொறுக்கலாம் இருக்குது. எப்படிப்பட்ட ஒரு கட்டத்திலையும் யாருமே அல்லாஹ்விடத்தில் என்ன மௌத்தாக்கிடு என்று சொல்லி துவா கேட்கறதுக்கு அனுமதி யாருக்குமே இல்லை. என்ன மௌத்தாக்கென்று துவா கேட்க யாருக்குமே அனுமதி கொடுக்கப்படல. ஹதீசுகள்ல மிக தெளிவா வந்திருக்குது. எனக்கு அதெல்லாம் சொல்ல நேரம் இல்ல. எனவே இந்த துஆ கேட்க கூடாது. இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி சொல்லி காட்டுறாங்க, அப்படி ஒருத்தர் துஆ கேட்கணும்டா அவர் என்ன தெரியுமா கேட்கணும்? அல்லாஹும்ம ஹீனி மா கானத்தில் ஹயாத்து கைரன் லீ வ தவஃபனி மா கானத்தில் வஃபாத்து கைரன் லீ. யா அல்லாஹ், எனக்கு வாழ்வதில் கைர் இருக்கும் என்றிருந்தால் என்னை வாழ வைப்பாயாக, இல்ல எனக்கு மௌத்து தான் நல்லவன் என்றிருந்தால் என்னை மௌத்தாக்குவாயாக.